Hi friends, welcome to Thennelli samayal. ரவை பாதாம் வச்சு சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியாக செய்யக்கூடியதான ஒரு ஸ்வீட் ரெசிபி, தீபாவளி சுவீட் recipe எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வரணும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நெய் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு பாதாம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். பாதாம் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க நெய்யோடு சேர்த்து வாசனை இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பாதாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1.5 கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலுமே லைட்டாக வறுத்துக்கோங்க. இது வறுக்காத ரவை எடுத்ததுனால நல்லா வறுத்தெடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வரணும். இதுபோல் ரவை நல்லா உதிரி உதிரியாக வறுபட்டு வரணும். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் விருப்பமானா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ் தேங்காவாக தான் எடுத்து சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய்க்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதெல்லாம் போகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா வறுக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது. இது வெளியே வச்சாலும் ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சி வரணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பாகு பதம் செக் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதா இருந்தாலுமே நல்ல வெல்லம் கரைஞ்சி நல்ல இது போல் கொதித்து வரணும். சீனி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து கையில் வச்சு இப்படி டிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி உடையும்.
இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வச்சுக்கோங்க, இதுக்கு மேலே போகக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையோட இதை சேர்த்துடலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட கொஞ்சம் பால் சேர்த்தும் செய்யலாம். நான் இன்றைக்கி பால் எதுவுமே சேர்க்கலை. ரவை தேங்காய் மட்டும் வச்சு சர்க்கரை பாகு வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் கைச்சூடு வரட்டும். ரொம்ப ஆறிட்டுனா லட்டு பிடிக்க வராது. அதனால் ஓரளவுக்கு கைச்சூடு இருக்கும்போதே நம்ம இதை லட்டுகளாக உருட்டி எடுத்துடலாம். சிம்பிளாக எளிமையாக செஞ்சிடலாம். இது போல் உருட்டி எடுத்துட்டு மிச்சம் இருக்க மாவுலேயும் லட்டுகளாக நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். நேரம் ஆக ஆக இன்னும் ரவை கொஞ்சம் கட்டிப்படும். நல்லா இது போல் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.